ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலாக என் உடன்பிறவா சகோதரன், என் வகுப்பு தோழனுமான அஸ்வின் ராஜனுக்கு வந்து இன்றைக்கி பிறந்தநாள். அவனை வாழ்த்தி ஒரு சில வரிகளை பார்ப்போமா? என் அன்பு சகோதரனே அஸ்வின் ராஜனே, இன்று உனக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி மகிழ்கிறது இந்த dhanuvin kaviyam. என் உடன்பிறவா உறவே, என் உடன்பிறவா உறவே, சிறு மழலையாய் நீயும் உன் பாதம் தரை வைக்க மண்ணுலகும் விண்ணுலகும் உன்னை வாழ்த்திய நாளின்று, மண்ணுலகும் விண்ணுலகும் உன்னை வாழ்த்திய நாளின்று. என் நேசமிகு தோழனே, என் அன்பு நண்பனே, அஹ், புதுமை படைத்திட புது வாழ்வு நீ பெற்றிட, புதுமை படைத்திட புது வாழ்வு நீ பெற்றிட என் அன்பு தோழனுக்கு இந்த dhanuvin kaviyathin உணர்வு பூர்வமான வா பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லி மகிழ்கிறேன். வாழ்க வளமுடன்.